முழுமுதற் கடவுள் விநாயகரின் பிரதான விழாவான Vinayagarchathurthi ஆண்டுதோறும் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்திய அளவில் மட்டுமில்லாமல் உலகளவில் Vinayagarchathurthi விழா உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை ஆன்மீக சிந்தனையை வளர்க்கும் வகையில் Chennai வடபழனி ஆண்டவர் கோவில் நிர்வாகம் சார்பில் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் ஒருங்கிணைந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள், எருக்க மாலை, அருகம்புல், பூஜை வழிபாட்டு முறைகள் அடங்கிய கையேடு அறநிலையத்துறை சார்பில் கோவில் நிர்வாகத்தால் இலவசமாக வழங்கப்பட்டது. அதோடு Vinayagarchathurthi விழாவும் கோவிலில் கொண்டாடப்பட்டது. விநாயக பெருமானுக்கு பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடந்தது. பின் சந்தன காப்பு அலங்காரத்தில் அருள்பாலித்த விநாயகரை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். வீடுகளில் பூஜிக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை மக்கள் கோவிலில் வைத்துள்ள ட்ரம்மில் சேர்க்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தியிலிருந்து ஒன்பதாவது நாளில் விநாயக பெருமான் வெளியேறும் போது கணேஷ் விசர்சன் பூஜை செய்யப்படுகிறது. இந்த நாள் அனந்த் சதுர்தசி என்று வருகிறது. அதை கணேஷ் விசர்சன் தினம் என்கின்றனர். அன்று அனைவரும் இணைந்து வடபழனி ஆண்டவர் கோவில் குளத்தில் விநாயகர் சிலை கரைப்பு நிகழ்ச்சி நடக்கிறது.